அம்பேத்கர் மகளிர் மன்றம் அப்படின்னு போடுங்க. நான் உள்ள அந்த ரெண்டு பேர் வந்தாங்க, நான் கேட்டேன் ஏஎஃப்சினா என்ன அர்த்தம் அப்படின்னு.
ம் ம் ம்
அவங்க ஒன்றும் சொல்லலை, இல்லை இதை தமிழ்ல வைக்கலாமே அப்படின்னு. தமிழ் அப்படின்னா அம்பேத்கர் மகளிர் மன்றம் அப்படின்னாங்க. ஏங்க அருமையான பேர் இருக்கும்போது ஏன் நீங்க ஆங்கிலத்துல இந்த பேரை வச்சீங்க? இப்ப அம்பேத்கர் மகளிர் மன்றம் அப்படின்றது எவ்வளவு பெரிய தமிழ் வார்த்தை, எவ்வளவு அழகான. ஏன்னா எல்லாரும் சட்டத்தை மதிக்கணும். இந்த உலகத்துக்கு சட்டத்தை இயக்கி கொடுத்தவர் யாரு அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர்.
ஆமா.
பாருங்களேன், அப்பேற்பட்டவருடைய பேர்ல நீங்க மகளிர் மன்றம் வச்சிருக்கீங்க, இதை ஏன் மறைச்சீங்க? அடுத்த வருஷம் என்ன பண்றீங்க, அதை விவரமா அப்படி விவரமா இந்த நாடக நோட்டீஸ்ல விவரமா போட்டு அதுல இப்படி ஒரு யூடியூப்ல போனா இது 1000 ஊர்கள்ல வெளிநாடுகளுக்கெல்லாம் பார்ப்பாங்க. அப்ப இந்த பேரும் விளங்கும், இந்த ஊருக்கும் பெருமை ஏற்கும். அதுக்காக அப்படிதான் சொன்னேன். அதனால நீங்க தயவு செய்து அடுத்த வருஷம் என்ன பண்ணீங்க, விவரமா தமிழ்ல எழுதுங்க.
ம் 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 சரி,
உங்க மகளிர் மன்றத்தை தமிழ்ல ஒரு பேர், அருமையான பேரை தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? அதனால நன்றி. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா,
நம்ம என்ன விஷயம் என்ன சொன்னாலும்
வருக வருக வணக்கத்திற்குரியவன் வேடு வரி வருக வருக குறிஞ்சி நிலத்தலைவன் நம்பியின் மகளான வள்ளியின் வணக்கம் ஆட்டிட்டு வந்ததாக அண்ணனும் தோழியும் கூறினார்கள். ஏன் வந்தீங்க, எதுக்காக வந்து எடுத்து சொல்லுங்க. என்னையால் முடிந்த உதவியை செய்கிறேன் செய்கிறேன்.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வரும் வழியிலே அழகான ஒரு மான் கூடத்தை பார்த்து, அது ஒரு மான் அன்பானது பண்பானது.
கண்ணு அடிச்சீங்கன்னா கண்ணை பிடிச்சி நோண்டி விட்டுருவேன்.
ஆற
பொம்பளை கூட வந்து நின்றுட்டு இருக்கேன், கண்ணு அடிச்சிட்டு இருக்கிறது கேட்க மாட்டேன். எங்க வீட்டுக்கார் வாத்தியார இதெல்லாம் கேட்காமா
கண்ணடிச்சாரா? அவர் கண்ணு எனக்கு தெரியலம்மா, இத்தனோடு கண்ணு தெரியாது எனக்கு.
இங்கவாமா, இங்க வரு. நீ ஆயிரம் சொல்லு, மக்களை நம்புவாளா? நான் அப்படியா?
பாக்குற எனக்கு தானே தெரியும், அவங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன
கண்ணு இருக்கிறது தெரியலையே.
நல்லா அவர் முகத்தை மட்டும் நல்லா பக்கத்துல வந்து எடுங்க, அவர் என்ன பண்றாருன்னு தெரிஞ்சு போயிடும்.
தம்பி, அவளுக்கு பிள்ளை சொல்லு, நீங்க செய்யலாமா? நீங்க இருந்தாலும் மாவுடி பெருமை என்ன, இதனுடைய அழகு என்ன அப்படின்றத ஒன்று மழை பாருங்கண்ணா.
செய்யணும்.
இதெல்லாம் கிழிச்சிருவான்.
புள்ளி மானிய வழியாக புள்ளி மானை கண்டதுண்டோ?
வள்ளிமானி வழியாய் வர புள்ளிமானை கண்டதுண்டோ?
புள்ளி மானே வழியாக வரும் புள்ளிமான் வரை கண்டதுண்டோ? உள்ளபடி உள்ளங்க வந்தமா,
உள்ளபடி உந்தன் உள்ளம் கவர்ந்தமா?
அதை மெல்ல பிடித்து கை கொள்ள
வந்த சந்தனமே
தானா
சந்தனமே
உன்னை தழுவ சம்மதமே.
இது வேறாரும் படிக்காத மங்கள ராகமே, யாரும் படிக்காத மன்மத ராகமே.
தானா வரவில்லையம்மா, இந்த மான் போல் ஏதும் இல்லையம்மா. வண்ண வண்ண வில்லை இருக்கு, நான் உன்னைய மடிவிருக்கு, சின்ன சின்ன இடை இருக்கு, அழகானம்மா.
வண்ணமான உடை இருக்கு, அழகான நிலை இருக்கு, சின்ன சின்ன இடை இருக்கு, சிறப்பான மானமா.
என்னை கவர்ந்திருக்கும் அது ஏன் திறமிருக்கும் கட்டழகு திருமுகத்தை நீ காட்டமா.
எட்டி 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 பார்க்கிறமா மாடையம்மா, குட்டி போல எட்டி எட்டி குளமோட மாடையம்மா.
உள்ளத்தில உறவிருக்குது, இனி அதனுடன் உறவிருக்குது. தன்னை மீறும் அழகு இருக்கு அகம்பாவமா. உன்னிடத்தில் ஆசை இருக்கு, என்னிடத்தில் மனம் இருக்கு, உன் கட்டழகு திருமுகத்தை நீ காட்டமா. உன்னை இப்ப காத்தது போன்று நானும் காத்திருக்கேன். உன்னை அந்த மானை கூடு எனத்தானே கேட்டிருக்கேன்.
மெத்த மெத்த நினைச்சிருக்கேன், நினைச்சிருக்கேன், அள்ளி கொண்டு போகத்தானே அழகாக காத்திருக்கிறேன். மானே மானே
மானே
வரவில்லையம்மா.
முத்தெடுத்தம்பா முத்தெடுத்தம்பா குத்தி எடுத்து முச்சங்கோலம் பூ வச்சு எடுத்து
மாமா உனக்காகத்தான்
உச்சி மல்ல தோப்புல
முத்தம் தான் வேக்குது,
உச்சி மல்ல தோப்புல
முத்தம் தான் வேக்குது.
மச்சமுள்ள மாமன வந்து வந்து பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல.
குத்தி எடுத்தேன் மொச்ச குழம்பு எடுத்தேன்.
மாலை உனக்காக.
இந்த மாலையை பிடிப்பதற்கு தலைவி என்ன ஒரு காரணத்தாலே நீங்க கொடுக்கிற அனுமதி நான் பிடிக்கிற மாலை சொல்லுங்க பாப்பா.
மாணிகதான் இருக்கு அப்படின்றது உங்களுடைய வாதம்.
வாதம் அல்ல, உண்மை.
உண்மை. மானை எங்க பாத்தீங்க?
மாலை பார்த்தது வெள்ளிமலைக்கு வேலிமலை சாலைக்கு நடுவு பார்த்தேன்
வெள்ளிமலைக்கு வெள்ளிமலைக்கு இடையில பாத்துருக்கீங்க.
கூட.
பாத்தீங்கல்ல, மானை உங்களை பார்த்துச்சா?
ஆமா.
ஏன் பிடிக்கல?
காரணம் மான் பார்க்க நான் பார்க்க மான் பைய ஓட ஆரம்பிச்சிருச்சு.
சரி. ஓ
உங்க அண்ணன் மட்டும் திறக்காம இருந்தா நேரம் மானை பிடிச்சிட்டு நான் ஊர் வச்சிருப்பேன்.
ஏங்க, மானும் உங்களை பார்த்துச்சு, நீங்களும் மானை பார்த்தீங்க.
ஆமா.
மானுக்கு உங்களை பிடிச்சிருக்கு சரி, உங்களுக்கு மானை பிடிச்சிருக்கு சரி, மானுக்கு உங்களை பிடிச்சிருந்தா உங்க கூடவே நின்றுருக்குமே, இல்லை வந்திருக்குமே. ஏன் அப்புறம் உங்களை பார்த்து ஓடணும்?
ஆமா, மான் இங்கதான் இருக்கு.
ஏதோ ஒரு பயத்துல தானே ஓடுது. மான் வரலங்க, மான் வரல.
வரல வரல அப்படின்னு சொல்லுவீங்க.
காவல் பாக்குறேன் நானு. முதல் காவல் அண்ணனை கேட்டு மானை பார்க்கல, ரெண்டாவது காவல தோழியை கேட்டு மானை பார்க்கல. வராத மானு இங்கதான் வந்திருக்கு அப்படின்னு வாதம் பண்ணாதீங்க, வேணாம்.
நீங்க காவல் பார்த்தா மான் இல்லைங்கிறீங்களா?
அப்ப நீங்க வேட்டி வந்தா மான் இருக்குன்னு அர்த்தமா?
நான் கேட்கிறேன், எந்த உடம்புக்கு என்னமா பிரதானம்?
ம். சிரசை பிரதானம், கண்கள் பிரதானம், கண்ணுக்கு இமை பிரதானம்.
சிரசுக்கு, கண்ணுக்கு. இப்படி காவல் செய்றீங்கல்ல, காவல் பார்ப்பது ஒரு கடமை.
ம்.
கண்ணை பாதுகாப்பு இமைதானே.
இமைதான்.
அப்ப இமையை மீறி கூட உள்ள விழுது தூசி.
ஆமா, கண்டிப்பா உழுகுது.
இந்த மனிதனுக்கு யாராக இருந்தாலும் சில கவனக்குறி வரலாம், ஏத்துக்கிறேன்.
ம். இருக்கும். ம்.
என்னப்பு மான் இருக்குன்னா அப்படியே அப்படி வர வாங்க, நான் உள்ள காட்டுறேன், அதெல்லாம் புடிச்சுக்க அப்படின்னா நல்லது.
இப்ப நீங்க உங்களுடைய வாதம் என்ன, இமையை மீறி தூசி விழுவது மாதிரி உங்க காவலை மீறி மான் உள்ளர போயிருக்கும் அப்படின்றது நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா
இப்ப எனக்கு இமை இருக்கும் போது உங்களுக்கு இமை இருக்குல்ல, உங்க இமையை மீறி தூசி விழுவது போல உங்க பார்வை மீறி மான் வேற எங்கேயாவது ஓடி இருக்கும்ல.
ஆமா. ஆஹா
சரியில்லை சரியில்லை மானே வரவில்லை வரவில்லை.
ஆமா. கீதை வேணாம், ஒண்ணு வேணாம், நல்லா தெரிஞ்சுங்க.
ஏன் ஏப்பா என்ன என்ன
போய் பாருமா, நான் ஒண்ணு கேட்கிறேன், அதை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல என்னமா வேணும்?
என்ன கேக்குறிய? மனசுல இருக்கணும், மனம் வைக்க வேண்டும். நான் மனம், என்னுடைய மனசு இருந்தா நான் உங்களுக்கு எதா இருந்தாலும் கொடுக்கலாம்.
மனம்.
மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது மந்திரம்
மனம் ஒவ்வொரு மனிதனுக்கு மனசுதான் காரணம். எண்ணம் போல் வாழ்க்கை என்ன இருக்கா இல்லையா?
கொடுக்கணும் அப்படின்ற என்ன இருக்கணுங்க? இருக்கு.
பாருங்களேன், பாரிவளருடைய மகள் அங்கவை சங்கவை, இந்த ரெண்டு பெண்களுக்கு கல்யாணம்.
அங்கவே சங்கவே அவை முதலாட்டி செஞ்சு வச்சாங்க.
அந்த அவை மூதாட்டி என்ன செய்றாங்க அப்படின்னா, நவ்வை இந்த ரெண்டு பெண்களுக்குமே ஒரு பால் சுரக்கிற ஆடு ஒண்ணு கொடுப்போம் அப்படின்னு எண்ணம். இந்த அம்மா எங்க போறாங்க? நேர சேரநாடு போய் சேர மன்னன்ட்ட, மன்னா எனக்கு ஒரு ஆடு வேணும்.
என்ன ஆடுமா உங்களுக்கு வேணும் கேட்ட உடனே ஒரு பால் சுரக்கும் ஆடு வேணும் சொன்ன உடனே இந்த அம்மா கேட்டது ஆடுதான். சேரமன் என்ன செஞ்சாரா, பொன்னால் செய்யப்பட்ட ஆடை கொடுத்தாரு. அப்ப இந்த அம்மா என்ன செய்றாங்க, அவ்வை போய் இந்த ரெண்டு பெண்களுக்கு சீதனமா கொடுத்ததாக ஒரு கதை சொல்லுது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, எந்த கதையை வச்சுங்க, ஒண்ணு கேட்கிற அப்படின்னா அது கொடுக்கணும் என்ன முதல்ல மனசுல வேணும் இல்லையா?
கண்டிப்பா நல்லா கொடுக்கணும்னு என்ன இருந்தோம்னா என்ன வேணாலும் கொடுக்கலாம். ஆனா என்கிட்ட இருக்கிறத மட்டும்தான் கொடுக்க முடியும், எது வேணாலும். பாருங்களேன், மகாபாரத யுத்த கடைசி நாள்ல கர்ணன் மீது பாணம் போட்டுட்டான் அர்ஜுனன்.
ஆமா
கர்ணன் மீது பாணம் போட்ட அர்ஜுனன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இறக்க போற தருவாயில அப்படியே மூச்சு நெஞ்சுக்கும் தொண்டைக்கும் மூச்சு இழுத்துக்கிட்டே இருக்கு, உயிர் போக மாட்டேங்குது. கண்ணன் கர்ணனை பார்த்து ரொம்ப கவலை விட்டான். சரி, நல்ல மனுஷனாச்சே, நல்ல மனுஷன் இப்படி உயிர் போகாம இருக்கே, இப்படி உயிர் போகாம இருக்கும்போது பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா கருணை பரம்பரை கருணை உள்ளம் கொண்டவன் கருணனாச்சே, இவனை எப்படி சாகடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணான், அந்தணர் வேடம் போட்டு போனான். அப்ப அர்ஜுனன் சொல்றாரு, கண்ணா நீங்க ஏன் அவனை பார்க்க போறீங்க அப்படின்னு. இல்ல, கர்ணன் உண்மையாலுமே மிக மிக நல்லவன். ஏன் அவன் நெஞ்சுக்கு தொண்டைக்கு இந்த உயிர் இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, எல்லாத்தையும் வாரி வாரி வழங்கினால அந்த புண்ணியமாகப்பட்டது இந்த உயிரை போக விடாம தடுக்குது. இப்ப உயிர் போகணும் அப்படின்னா அந்த புண்ணியத்தை நான் வாங்கணும். இல்ல புண்ணியம் எனக்கு வேணாம் அப்படின்னா நல்லவன் இழுத்துக்கிட்டே இருப்பான், நம்ம பார்க்க முடியாது, நான் போய் வாங்கிதான் ஆவேன் அப்படின்னா அந்த நேரம் வந்துட்டார். அந்த நேரம் வரும்பொழுது கர்ணன் என்ன சொல்றாரு, கர்ணா உன்னை நாடி வந்திருக்கேனார். உன்னை நாடி வந்திருக்கேன் கர்ணா அப்படிங்கும் பொழுது அப்பதான் கர்ணன் சொன்னான், என்னை நாடி வந்திருக்கீங்க, என்கிட்ட இருக்கிறத மட்டும் கேளுங்கன்னு. என்கிட்ட என்னையால் இப்ப பாருங்க, நான் உயிர் போற தருவாயில இருக்கேன், என்னையால எதை கொடுக்க முடியுமா அதை மட்டும் கேளுங்க தர்றேன் அப்படின்னா. அப்பதான் சொன்னாரு, நீ வேற எதுவுமே கொடுக்க வேண்டாம், நீ செய்த புண்ணியத்தை பூரா எனக்கு கொடுறான்னார். கர்ணன் சிரித்தார். இறக்க போகும்போது உயிர் போக போகுது, வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கிற யாராவது சிரிப்பாங்களா? ஆனா கர்ணன் சிரிச்சான். ஏன்? கடவுள் உங்களை அனுப்பி வச்சார், அனுப்பி வச்ச கடவுள் என்கிட்ட கொடுக்கறத மட்டும் கேட்க வச்சாரு பாருங்க, அதுக்காக நான் சிரிக்கிறேன், எனக்கு இது சந்தோஷமே அப்படின்னு சொல்லி அவர் செய்த புண்ணியத்தை பூரா கர்ணன் கண்ணனுக்கு தாரை வார்த்து கொடுத்தார். கண்ணனுக்கு கொடுத்த மாத்திரத்துல கர்ணனுடைய உயிர் போச்சான். பாருங்களேன், இதுதான் காந்தியடிகள்னு சொன்னார். சத்திய சோதனை அப்படின்னு ஒரு நூலை எழுதினார் காந்தியடிகள்.
ஆமா.
அப்படி நடந்து போகும்போது ஒரு கன்று குட்டி அப்படி தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் இழுத்துக்கிட்டே கிடக்கு, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இறக்க போற தருவாயில் கிடக்குது. காந்தியடிகள் காந்திய அகிம்சைவாதி, யாரு கூட சண்டை போடக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் கொல்லக்கூடாது அப்படின்னா அமைதியான வழியில அடி வாங்கி இந்த உலகத்துக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார். அப்பேற்பட்ட காந்தியடிகள் என்ன சொன்னார்னா, எப்ப இது சின்ன கன்றுக்குட்டி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, இதை ஏதாவது பண்ணி கொன்றுங்கன்னாரு. அவதான் கேட்டாங்க காந்தியடிகள்கிட்ட, ஐயா நீங்க அகிம்சைவாதி, யாரையும் உயிர் பலி எடுக்க கூடாதுன்னு நினைப்பீங்களே, ஆனா ஏன் இந்த கன்றுக்குட்டியை கொல்ல சொல்றீங்க அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னாராம், இந்த கன்றுக்குட்டி ரொம்ப சின்ன குட்டி இல்லையா, இது உயிருக்கு போராடிட்டு இருக்கு, அதுவும் நோய்வாய்ப்பட்டு, இதை பார்க்கிறதுக்கு மனம் தாங்கவில்லை, அதனால இதை கொல்லுவது தவறில்லேனாராம். அப்பேற்பட்ட ஒரு இரக்கமான உள்ளம் கொண்ட காந்தியடிகளுக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுக்கு காரணம் என்ன? பிறர் கெடுவதை, பிறர் துன்பப்படுவதை நம்மளால பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை சொல்லுது. அது மாதிரி நீங்க
நல்ல கதைமா, நல்ல பொதுவா இப்படி கதைகள்லாம் சொல்லணும். முடிய காலம் இருக்காங்கல்ல தாய்மார்கள்லாம் கேட்கணும். பாருங்களேன், இப்ப நம்மளும் எத்தனையோ ஊருக்கு நடந்து போறோம்ல, அங்க இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாருமே இந்த மகளிர் மன்றம் ஏஎஃப்சி மகளிர் மன்றம் எல்லாருமே ஒன்று கூடி 10 ரூபாயா இருந்தாலும் அதை உதவி செய்யணும், திருவிழாவுக்கு நல்லது கெட்டது பார்க்கணும்னு சொல்லி முதல் மனசு வேணும் இல்லையா? வரக்கூடிய அத்தனை பேருக்கு பொன்னாடை போத்தி எல்லாம் பண்ணீங்கல்ல, மனசுதான் காரணம். மனம் இருந்தால்தான் மார்க்கம் உண்டுனா, மனம் கொண்டது மாளிகை. அவனவன் என்ன போல ஏன் சொன்ன என்ன போல நல்லா இருப்பான்னு சொல்றோமா இல்லையா? அப்ப மனசுதான் காரணம். பாருங்க, அதே மகாபாரதத்துல கர்ணனுடைய நண்பன் தான் துரியோதனன். அங்க தேசத்துக்கு மன்னனா ஆக்குறது யாருன்னா துரியோதனன் தான். இந்த துரியோதனன் கூட ஒரு மனச்சஞ்சலம். இப்படி பேரும் புகழும் கர்ணனுக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஆகையினால இன்று முதல் நம்மளும் அன்னதானம் பண்ணுவோம், நாட்டு மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வோம் சொல்லி என்ன செய்யறாங்க தெரியுமா? பறைசாற்றி அறிவிப்பு விடுறான். அறிவிப்பு விட்டா அவன் நேரம் என்ன தெரியல, மழை விடாத மழை, விடாத மழை பெஞ்சா எந்த மக்கள் போய் உதவி கேட்டு போவாங்க? போவாங்களா? ஒரு உள்ளையும் போல. அப்ப அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு விவசாயி தன்னுடைய மகளுக்கு திருமணம் பண்ணோம்னா சாப்பாடாக்க வேணும் இல்லையா விறகு, இந்த விறகு கேட்போம்னு சொல்லி நேர துரியோதன வீட்டுக்கு போய், மன்னா என்னுடைய மகளுக்கு திருமணம், விறகு கொஞ்சம் வேணும் சொன்ன உடனே நாட்டு மக்களை காப்பாற்றுவானே மன்னனோட கடமை, சரி வாயான்னு சொல்லி தன்னுடைய காவலாளியை பூரா அனுப்பி விட்டு நினையாத விறகு கொண்டு வாங்கப்பா. அவர் பார்த்தா எங்கு பார்த்தாலும் மழை, விடாத மழை, அடமழை. போன அத்தனை காவலாளிகளும் திரும்பி சும்மா வந்துட்டாங்க. மன்னா நாங்க விறகு தேடி போனா பூரா விறகு ஈரமா போச்சு அப்படின்னு சொல்ல, ஐயா அப்படி சொன்ன மாதிரி ஆள் அனுப்பி விட்டேன், விடாத மழை, என்னால ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டாரு. சரி, இங்கதான் இருக்காரு கர்ண மகாராஜா, கர்ண வீட்டுக்கு போன்னு சொல்லி இந்த விவசாயி போறாரு. அங்க போய் சொல்றாரு, விவசாயி சொல்றாரு, என்னுடைய மகளுக்கு கல்யாணம், விறகு தேவை சொன்ன உடனே எதுக்குமே ஒரு குறிப்பு தன்மை வேணும். மழை விடாத மழை, இப்ப என்ன செய்வாங்க? பார்த்தா கர்ணன் பழைய அரண்மனையில் இருக்கக்கூடிய கதவு சன்னலை பூரா உடலாம் உடைச்சு ஏத்துறா வண்டியில சொல்லி அப்படி குறிப்பு அறிஞ்சு கொடுத்தானா கர்ணன். அப்ப இதற்கு கொடுப்பதற்கு என்ன வேணும்னா மனசுதான் வேணும்.
இறந்தாலும் பிறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேணும். பாருங்களே, AFC மகளிர் அணிங்க தான் இன்னைக்கு வந்து இந்த விழாவை அழகா நடத்திக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் பொறுமா தம்பி, கொஞ்சம் பொறுமா.
அது என்ன ஆறு தெரியுமா?
இந்த ஊர்ல இந்த மகளிர் மன்றத்தை AFC இந்த விவரத்தை பூரா மகளிர் மன்றத்துக்கு நன்றி, ரொம்ப நன்றி சொல்லி விளம்பரம் நல்லா போடுங்க.
அது அப்படி போடாதீங்க, அம்பேத்கர் மகளிர் மன்றம் அப்படின்னு போடுங்க. நான் உள்ள அந்த 2 பேர் வந்தாங்க, நான் கேட்டேன் AFCனா என்ன அர்த்தம் அப்படின்னு.
ம் ம் ம்
அவங்க ஒன்றும் சொல்லலை, இல்லை இதை தமிழ்ல வைக்கலாமே அப்படின்னு. தமிழ் அப்படின்னா அம்பேத்கர் மகளிர் மன்றம் அப்படின்னாங்க. ஏங்க அருமையான பேர் இருக்கும்போது ஏன் நீங்க ஆங்கிலத்துல இந்த பேரை வச்சீங்க? இப்ப அம்பேத்கர் மகளிர் மன்றம் அப்படின்றது எவ்வளவு பெரிய தமிழ் வார்த்தை, எவ்வளவு அழகான. ஏன்னா எல்லாரும் சட்டத்தை மதிக்கணும். இந்த உலகத்துக்கு சட்டத்தை இயக்கி கொடுத்தவர் யாரு அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர்.
ஆமா
பாருங்களேன், அப்பேற்பட்டவருடைய பேர்ல நீங்க மகளிர் மன்றம் வச்சிருக்கீங்க, இதை ஏன் மறைச்சீங்க? அடுத்த வருஷம் என்ன பண்றீங்க, அதை விவரமா அப்படி விவரமா இந்த நாடக நோட்டீஸ்ல விவரமா போட்டு அதுல இப்படி ஒரு யூடியூப்ல போனா இது 1000 ஊர்கள்ல வெளிநாடுகளுக்கெல்லாம் பார்ப்பாங்க. அப்ப இந்த பேரும் விளங்கும், இந்த ஊருக்கும் பெருமை ஏற்கும். அதுக்காக அப்படிதான் சொன்னேன். அதனால நீங்க தயவு செய்து அடுத்த வருஷம் என்ன பண்ணீங்க, விவரமா தமிழ்ல எழுதுங்க.
ம் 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 சரி,
உங்க மகளிர் மன்றத்தை தமிழ்ல ஒரு பேர், அருமையான பேரை தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? அதனால நன்றி. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா,
நம்ம என்ன விஷயம் என்ன சொன்னாலும் இருக்கக்கூடிய தாய்மார்கள் நல்லா கேட்பாங்க. ஏன்னா அறிவான பெண்கள்.
தாய்மார்கள் கேட்பாங்க, தந்தைமார்கள் கேட்கணும்ல.
யார் சொன்னா
பாத்தீங்களா, நான் இப்ப நீங்க சொன்னதை நான் கேட்டுட்டேன். நான் மானுவல்லின்னு சொல்றதை நீங்க கேக்குறீங்களா?
இங்க வா, நம்ம ரெண்டு பேரும் பாதி பிரதிவாதினா அதுக்காக என்ன புரியா?
அதுக்கு தான் நான் சொல்றேன். சரியில்லை சரியில்லை.
அதுக்காக வந்து அவங்களோட ஒப்பிட்டு பேசக்கூடாது, சரியா?
ஓ, ஏ நானு பெண் இனத்தை சேர்ந்தவ தானே, நானு பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தெரியும்.
வருமா இங்க அன்னதான சாப்பாடு பொன்னாடு அத்தனை பேர் கொடுத்தாங்களே, நீ என்ன கொடுத்த?
ஆமா,
நீ சொல்லுவாப்பா.
சேட்டை. இப்ப உங்களுக்கு ஏதாவது வேணுமா? பசிக்குதா? தேனு தினைமா இருக்கு, என் தோழியை தர சொல்றேன்.
சரி, உன் கதைக்கு நான் வர்றேன். ஏ பசிக்குது, வருமா?
தனநானே தனநானே.
தேனு திரே உண்டா குடி சாப்பிடுறேன். என்னம்மா குடு.
ஏய் நான் கொடுத்துருவேன். பார்த்துருக்காங்க, உள்ள இருக்கு, எடுத்துட்டு வா தரணி.